என்னோட மதத்தை வந்து பாதுகாக்கணும், அதாவது என் இந்து மதத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அமைப்புகள்லாம் வந்திருக்காங்க. அது வந்து நல்லது தான். பட் ஆனால் என்னை பொறுத்தவரையும் இந்து அமைப்பை வந்து மற்ற மதத்தினர்கிட்டேருந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. இங்கே இருக்கிற பிரச்சனைகள் பார்க்கும்போது இந்து மதத்தை வந்து இந்து அமைப்பினர்கிட்ட தான் பாதுகாக்கணும். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க விஷயத்தை இது பண்ணிட்டு சுமூகமாக போயிட்டு இருக்கிற இடத்துல வந்து நான் ஒரு விஷயம் பண்ணுவேன், அடுத்தவங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணுவேன், அடுத்த மதத்தை வந்து நான் புண்படுத்துவேன்னு ஒரு விஷயம் செய்கிறது வந்து அது தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னைக்கு இல்லை என்றைக்குமே வந்து அதுக்கு வந்து யாருமே ஒரு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அதாவது இப்போ என்னென்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து இப்போ கார்த்திகை தீபத்தன்னைக்கு நாங்கள் வந்து மலை மேலே நாங்கள் தீபம் ஏற்றுவோம், அது வந்து இந்துக்களோட உரிமை அப்படின்னு பேசுகிறாங்க. இவ்வளோ நாளாக கடந்த ஒரு நூறு வருஷம்.